தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் தாம் பெற்ற பேரின்ப நிலையை எல்லோரும் பெற வேண்டியே சுருக்கமாக பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்கின்ற தனி மகா வாக்கியத்தை அருளினார்கள். இம்மூன்று சொற்களிலும் உள்ள முதல் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைப்பது பதவி. பசித்திரு என்றால் பட்டினி கிடப்பது அல்ல. உண்மையில் பசித்திரு என்பது உள்ளொளியையே நினைந்து நினைந்து மனம் ஒன்றி நிற்கும் தருணம் உணவு தேவை தானாகவே குறைய ஆரம்பிக்கின்றது. உண்மையில் பசித்திரு என்பது உள்ளொளியையே நினைந்து நினைந்து மனம் ஒன்றி நிற்கும் தருணம் உணவு தேவை தானாகவே குறைய ஆரம்பிக்கின்றது. பின்பு முழுவதுமாக புற உணவு தேவையில்லாத நிலை ஏற்படுகின்றது. உள்ளொளியின் அருள் ஆற்றலே நமக்கு எல்லா விதமான உணர்வாக உணர்வுகளாகவும் சக்திகளாக விளங்கும் போது இந்த உணவு தேவையில்லை. இக்கருத்தையே பசித்திரு என்னும் சொல் விளக்குகின்றது. அடுத்ததாக தனித்திரு. தனித்திரு என்றால் எங்கேயாவது தனியிடம் நாடிச் சென்று தனியாக வசிப்பது அல்ல அல்ல. நம்முள் விளங்கும் இறைவனை சத் விசாரத்தினாலும் மன ஓர்மையுடன் கூடிய தியானத்தினாலும் நம்முள் விளங்கும் இறைவனை சத்விசாரத்தினாலும் மன ஓர்மையுடன் கூடிய தியானத்தினாலும் கண்டுகொண்டு தன்னில் விளங்கும் அந்த இறைவனே எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் விளங்குதலை கண்டு தனித்து நிற்றல் ஆகும். இதுவே தனித்திரு என்பதன் விளக்கமாகும். அடுத்ததாக விழித்திரு. விழித்திரு என்றால் தூங்காமல் விழித்து கொண்டே இருப்பது என்பது பொருள் அல்ல. நினைவோடு இருக்கும் போதும் சரி, கனவு நிலையிலும் சரி, இறைவனின் சிந்தனையை மறவாமல் இருப்பது இதுவே அக விழிப்பு நிலை. இதுவே அக விழிப்பு நிலை. தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தயவு. மேலும் தேகப்பற்றுடன் தேகப்பற்றுடன் அதாவது உடலே நான் என்ற எண்ணத்துடன் இருக்கும் வரையிலும் எல்லாவற்றையும் நாம் செய்கின்றோம் என்ற எண்ணம்தான் நிற்கின்றது. தேகப்பற்றை தவிர்த்து உள்ளொளியை சார்ந்து நிற்கும் தருணம் எல்லா செயல்களும் உள்ளொளியின் அருள் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றது. தேகப்பற்றை தவிர்த்து உள்ளொளியை சார்ந்து நிற்கும் தருணம் எல்லா செயல்களும் உள்ளொளியின் அருள் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றது என்பதை உணர்ந்து கொள்ளுகின்றோம். ஒலி, அதாவது சவுண்டு, ஒலி உண்டாவதும் அந்த ஒளி இடத்திலிருந்துதான். ஒளி ஓங்கார நாதமாக எங்கும் எப்போதும் நிரம்பி ஒலித்து கொண்டே தான் உள்ளது. ஆனால் அருட்பக்குவம் பெறாத நாம் அதனை கேட்க முடிவதில்லை. இதற்கு அறிவியலின் துணை கொண்டு மூளையை ஆபரேஷன் பண்ணி ஆராய வேண்டிய அவசியமில்லை. கண்ணால் பார்க்கும் காட்சி, அதாவது ஒளி உணர்வு, காதுகளால் கேட்கும் சப்தம், அதாவது ஒலி உணர்வு, மூக்கினால் முகர்ந்து அறியும் உணர்வு, நாவினால் அறியப்படும் சுவை உணர்வு, உடலால் அறியப்படும் தொடு உணர்வு, இவை அனைத்திற்கும் அடிப்படை காரணம் அந்த உள்ளொளி நிலையே ஆகும். இந்த எண்ணத்தை மனதில் கொண்டு இந்த எண்ணத்தை மனதில் கொண்டு நின்றாலும் நடந்தாலும் பேசினாலும் கேட்டாலும் எந்த வேலையை செய்தாலும் இறைவனின் சிந்தனையை மறவாமல் பணிவோடு தயவு பெருக வாழும்போது கிடைப்பது பதவி ஆகும். இந்த பதவி குறித்த தயவு பாடல் ஒன்றினை பார்ப்போம். சுதனில் அன்பாய் என்னை வளர்க்கும் ஜோதிப்பதியே தயாரூப பதவியற்கு அருளும் என்றேன். சுதனில் அன்பாய் என்னை வளர்க்கும் ஜோதிப்பதியே தயாரூப பதவியற்கு அருளும் என்றேன். பயமற்றிங்கே பதிவுற்று பயமற்றிங்கே பதிவுற்று சிதமுற்றிட சிரசின் இழியா திகழ்வாய். சிதமுற்றிட சிரசின் இழியா திகழ்வாய் நடுவுள் என்கின்றார். இதமுற்றுரைத்த வாசகத்தில் இங்கிதம் என்னே என்னேயோ. இதமுற்றுரைத்த வாசகத்தில் இங்கிதம் என்னே என்னேயோ. சிரசின் இழியா திகழ்வாய் நடுவுள் என்கின்றார். இந்த பாடலில் சுதன் என்பது புத்திரன், குழந்தை என்ற பொருளுடையது. ஒரு தந்தை தன் புத்திரனை எவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் வளர்ப்பாரோ அதை போல அதை விட என்னை தன் புத்திரனை காட்டிலும் அன்பாக வளர்த்து காத்து வரும் அருட்பெரும் ஜோதிபதியே, எனக்கு தயாப்பிரகாச வடிவாம் பதவியை கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டப்படுகிறது. உலகிலுள்ள பெற்றோர்கள் எப்போதும் தன் குழந்தையினிடத்தில் எப்போதும் அன்பாக இருப்பதில்லை. சில நேரங்களில் அன்பாக இருப்பர், சில நேரங்களில் கோபமடைந்து வெறுப்பர். ஆனால் இறைவன் எக்காலத்திலும் எப்போதும் கோபம், சலிப்பு, வெறுப்பு இல்லாமல் நம்மை காத்து வருபவர் ஆவார். அதற்கு அவர் பயமில்லாமல் மனதை இங்கே பதிவுறுமாறு வைத்து தலையிடத்திலிருந்து கீழே இறங்கி வராமல் நடுவுள் திகழ்வாய் என்கின்றார். அதற்கு அவர் பயம் இல்லாமல் மனதை இங்கே பதிவுறுமாறு வைத்து தலையிடத்திலிருந்து கீழே இறங்கி வராமல் நடுவுள் திகழ்வாய். அதைத்தான் சிரசின் இழியா திகழ்வாய் நடுவுள், சிரசின் இழியா திகழ்வாய் நடுவுள் என்கின்றார். சுத்த சன்மார்க்க அனுபவம் எல்லாம் கழுத்துக்கு மேலேதான் என்பார் நமது வள்ளல் பெருமான். சிறநடு விளங்கும் தயவு ஒளியை சார்ந்து கொண்டு பெருமையோடு விளங்குவாய் என்கின்றார். இதமுடன் கூறிய இவ்வாசகத்தின் இங்கிதச் சிறப்பை என்னென்று சொல்வது? தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.